சாதிக்கு எதிரானவர்கள் எல்லா காலத்துலேயும் இருந்தாங்க. இந்த காலத்தில் தான் நாம தான் இந்த காலத்தில் தான் நமக்கு அறிவு வந்து சாதியை எதிர்த்து போராடணும் அப்படின்லாம் கிடையாது. சாதிக்கு எதிராக எல்லா காலத்துலேயுமே இருந்திருக்காங்க. சாதி எப்போ உருவாச்சுதோ அப்போவே இருந்து சாதிக்கு எதிரானவர்கள் இருந்திருக்காங்க. மூட நம்பிக்கைகள்லாம் எப்போ உருவாச்சுதோ அப்போவே மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அது மாதிரி வந்து ஒரு மத மதம் எப்போ உருவாச்சுதோ அப்போ ம மதத்துக்கு எதிரானவர்களும் இங்கே இருந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து இப்போ தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் யாருன்னா சாதிக்கு எதிராக போராடியவர்களாக இருப்பார்கள். அதனால் எல்லாரும் சேர்ந்து அவங்கள வந்து ஒதுக்கிட்டாங்க. நீங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், அவளுக்கு அவர்களுக்கு எதிராக அவர்கள் வந்து ஒரு போராளிகளாக இருக்கலாம். சாதி மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் இந்த சாதிகளுக்கு எதிராகவும் போராடுகிறவர்கள் ஒரு பகுத்தறிவாதிகளாக அப்போ இருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டு புறக்கணித்து ஒதுக்கி வச்சு அவர்களுக்கு எதிரான ஒரு நடைமுறையில் எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. எல்லா சாதியினரும் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். அவருக்கு அதாவது த சாதிக்கு எதிராக போராடினாங்கள்ல, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டணும் அப்படின்னு நினச்சவங்கள ஒரு போராளிகளாக கருதி அவர்களுக்கு எதிராக அனைத்து சாதியினரும் ஒன்று கூடி இவர்களை அவர்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லா சாதியும் வந்து சாதியின் பெயரால் தான் சொல்கிறாங்கம்மா. இவங்கள மட்டும் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு குறிப்பிடுவதற்கு காரணம் ஏன் தனியாக குறிப்பிட்றாங்க? அவங்களுக்கு எதிரான வன்முறையில் எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. தாழ்த்தப்பட்டவர்கள் வேறு எந்த சாதியும் வந்து வேறு எந்த ஒரு சாதிக்கு எதிராகவும் சண்டைகளே இருக்குது. எல்லா சாதியினரும் யாரை குறி வைக்கிறாங்க அப்படின்னா தாழ்த்தப்பட்டவர்களை தான் குறி வைக்கிறாங்க. வேறு வந்து ஒரு வேறு ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அவங்களுக்குள்ள இன்னும் பக்கத்தில் இருந்தாங்கன்னா சண்டை வருமே தவிர பக்கத்தில் பக்கத்தில் எந்த சாதியினர் இருந்தால் கூட அவங்களுக்குள்ள ஒரு சண்டைகள் கடந்த காலங்களில் இருந்திருக்கு. ஆனால் வந்து எல்லா சாதியினரும் எதிராக கருதுகிற ஒரு நபர்கள் யாருன்னா அந்த தாழ்த்தப்பட்டவர்களை தான் அவர்கள். காரணம் என்னென்னா எல்லா சாதியினருக்கும் இவர்கள் எதிரானவர்கள் அப்படின்னு அவங்க இருந்திருக்காங்க. கடந்த காலங்களில் சாதிக்கு எதிராக போராடியவர்கள் யாருன்னாக்கா சாதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், சாதியால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, சாதி கட்டமைப்பால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் தான். தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு நாம் இன்றைக்கு அடையாளம் காணப்படுகிறவர்கள் தான் சாதிக்கு எதிராக ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க. அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு மற்ற எல்லாத்துக்குமே சாதி உணர்வு உண்டு, சாதி வெறி உண்டு, தனது சாதி பெருமை உண்டு. ஆனால் சாதி பெருமையே இல்லாதவர்கள் யார் அப்படின்னா இந்த தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இவங்களுக்கு தான் வந்து சாதி பெருமையே இல்லாதவர்கள். அப்போ அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவர்களுக்கு வந்து இவர்களுக்கென ஒரு சாதி கிடையாது, இவர்களுக்கு வந்து ஒரு இவர்கள் வந்து சாதிக்கு எதிராக போராடியவர்கள். சாதி பெருமை இல்லை என்றால் சாதி வெறி இல்லை அல்லது சாதி உணர்வு இல்லை அப்படின்னு வேணும் நம்ம சொல்லலாம். அப்போ அந்த வகையில் வந்து இவர்களெல்லாம் அந்த காலத்தில் அந்த சாதி உருவான காலத்துலேருந்தே எல்லா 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 ஊர்லேயும் இருக்காங்க பாருங்கள். தாழ்த்தப்பட்டவர்கள், தலித் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தேவரோ நாடாரோ அந்தந்த தமிழ்நாட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் தலித்து தாழ்த்தப்பட்டவர்கள்ங்கிறவங்க அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு நாம் அடையாளம் காணப்படுகிறவர்கள் இந்தியா முழுக்கும் இருக்காங்க.
அப்போ இவர்கள் எல்லாருமே யார் அப்படின்னா இந்த சாதி என்கிற கட்டமைப்பை எதிர்த்து போராடியவர்கள். அதனால தான் இவங்க வந்து எல்லா எல்லா இந்தியா முழுக்க இவர்கள் இப்படி போராடுகிறவர்கள் இருந்தாங்க. அவங்கள எல்லாத்தையும் தாழ்த்தப்பட்டவர்களாக்கிட்டாங்க. அந்த அவங்க எல்லாரும் அவங்க எல்லாருமே வந்து சாதிக்கு எதிராக போராடியவர்கள் அனைவரையுமே வந்து மற்ற சாதியினர் எல்லாருமே எதிரியாக தான் பார்த்தாங்க. ஏன்னா சாதிக்கு எதிரானவர்கள் இவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இவங்க யாருன்னா சாதி என்கிற கட்டமைப்புக்கு எதிரானவர்கள். அதனால் எல்லா சாதியினரும் இவர்களை எதிரியாக எதிரியாக பார்த்தார்கள்.